உடன்படிக்கை பெட்டிக்குள்ள உள்ள மன்னாவை பத்தி ஏற்கனவே கொஞ்சம் பார்த்தோம். இனி அதை பத்தி பார்க்க போறோம்.
அந்த மன்னாவுக்கும்
உள்ள இருக்கிற கற்பனைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. என்ன சம்பந்தங்கிறத நம்ம பார்க்கலாம். மக்கள் போய் மோசே கிட்டையும் ஆரோன் கிட்டையும் புலம்புறாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் அவங்களுக்கு வானத்துல இருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஜனங்கள் போய் தினமும் அந்த மன்னாவை நம்ம அவங்களுக்கு வேண்டியதை அவங்கவுங்க எடுத்துக்கொள்ளணும். அதை ஏன் நான் கொடுக்குறேன்னா, அதனால அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன்னு சொல்றாரு. என்னுடைய நியாயப்பிரமாணம்னு சொன்னா கர்த்தருடைய நியாயப்பிரமாணம். அதுல என்ன இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் விட்டு பேசுறாரு அப்படின்னு பார்த்தாக்கா, 10 கட்டளையில எந்த கட்டளை இந்த மன்னாவோட பொருந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். சரியா 4வது கட்டளை தான் இந்த மன்னாவோட பொருந்தது. யாத்திராகமம் 16:5, ஆறாம் நாளிலோ அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் சேர்த்து. இது மன்னாவை பத்தி சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய கட்டளை என்ன சொல்லுது? யாத்திராகமம் 20:9 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ரெண்டு காரியத்துக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னு பார்த்தா, 6 நாள் வரைக்கும் தான் அதை செய்யணும், 7ஆம் நாள் செய்யக்கூடாது. 7ஆம் நாள் மன்னா வராதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனா நிறைய பேர் அந்த மன்னா எடுக்க போனாங்க. ஆனா மன்னா அங்க இல்ல. ஏன் இல்ல? அடுத்த வீடியோ.